எம்பெருமான் மலையப்ப சுவாமி மலை அரங்காத்தில் இருக்கக்கூடிய மலையப்ப சுவாமிக்கு கும்பதீப ஆராதனையில் உங்கள் குடும்பம் க்ஷேமம், குடும்பத்தில் சௌபாக்கியம், குடும்பத்தில் மங்களகாரியம், குடும்பத்தில் வியாதி நோய் இல்லாமல் பயில்லாம் பயமில்லாத வாழ்க்கை, இப்படி பலவிதமான சங்கல்பங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நல்லது நடக்கும், நடத்தி கொடுப்பான் திருவேங்கடமுடையான் என்பதை நிரூபித்து பூர்த்தி செய்து கொடுக்கவே உங்கள் சார்பில் இந்த காணொலியை காணக்கூடிய அனைத்து மக்களின் சார்பில் சங்கல்பித்து சகலகார ஜெயத்திற்காக பிரார்த்தனை செய்யப்பட்ட கும்பதீப ஆராதனை பிரத்யேகமாக உங்களுக்காக அ- அனுப்பப்பட்டுள்ளது. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.